டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி, அதாவது சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஏக்கர் அல்லது முப்பது ஏக்கர், முப்பத்தஞ்சு ஏக்கர் இந்த மாதிரி மொத்தமாக வந்து எங்களுக்கு லேண்டு தேவைப்படுது, நாங்கள் வந்து தோப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சில கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இன்னொரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது லோ பட்ஜெட்லேயே வந்திருக்குங்க. மண்ணினுடைய தன்மை பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி. இதனுடைய மொத்த பரப்பளவு ஐம்பது ஏக்கர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு வைக்கிறதுக்கு மிக மிக ஏதுவான ஒரு இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியினுடைய ஈல்டை பொறுத்த வரைக்கும் நூறு அடியிலே தண்ணி வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போர் போட்டுக்கலாம். அப்படி இருக்கும்போது இதனுடைய அப்ரிசியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மண் பூமியாக இருக்கிறதுனால இதில் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் தோப்பு வைக்கிறதா இருந்தாலுமே ஷார்ட் பீரியடில் ஒரு நல்ல லாபத்தை இந்த லேண்டில் உங்களால் பெற முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான லேண்டு. ஸோ இந்த லேண்டுக்கு உள்ள என்ன ஒரு பேசிக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ளே வந்து சோலார் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதன் மூலியமாக வந்து இதில் வந்து மூணு போர் இருக்குது. சோலார் மூலியமாகவே இயங்கக்கூடிய போர் இதில் இருக்குது. இது போக லேபர் குவார்ட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வீடுகள் வந்து இது உள்ளே இருக்குது. ஸோ இதில் வந்து இதில் வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இதிலே தங்கி கூட இதை வந்து பராமரிச்சுக்க முடியும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த நிலத்துக்குள்ளே வந்து ட்ரிப்ரிகேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. செம்மண் பூமியாகவும் இது அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். மேலும் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.